திருப்புகழ் முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று. அஞ்சன வேல் விழியிட்டு அழைக்கவும் இங்கிதமாக நகைத்து உருக்கவும் அம்புயல் நேர் குழலை குலைக்கவும் நகரேகை அம்கையின் மூலம் வெளிப்படுத்தவும் மந்தர மாமுலை சற்று அசைக்கவும் அம்பரம் வீணில் அவிழ்த்து உடுக்கவும் இளைஞர்கள் நெஞ்சினில் ஆசை நெருப்பு எழுப்பவும் வம்பு உரை கூறி வளைத்து இணக்கவும் மன்று இடை ஆடி மருள் கொடுக்கவும் எவரேனும் நிந்தை செய்யாது பொருள் பறிக்கவும் இங்கு வலார்கள் கையில் பிணிப்பு அற நின் பத சேவை அனுகிரகிப்பதும் ஒரு நாளே. குஞ்சர மாமுக விக்ன பிரபு அங்குச பாசகர பிரசித்தன் ஓர் கொம்பன் மகோதரன் முக்கண் விக்கிரம கணராஜன் கும்பிடுவார் வினை பற்றறுப்பவன் எங்கள் விநாயகன் நக்கர் பெற்றருள் குன்றைய ரூபக கற்பக பிள்ளை இளையோனே. துஞ்சலிலாத சடட்சர பிரபந்த ஷடானன துஷ்ட நிகிரக தும்பிகள் சூழ் அவையில் தமிழ் திரய பரிபாலா துங்க கஜாரண்யத்தில் உத்தம சம்பு தடாகம் அடுத்த தட்சிண சுந்தரமாறன் மதில் புறத்து உரை பெருமாளே. நின் பத சேவை அனுகிரகிப்பதும் ஒரு நாளே. யானையினது சிறந்த முகம் கொண்டவன் விக்ன விநாயகன் என்ற பெரியோன் அங்குசம் பாசம் என்ற இரண்டும் கையில் கொண்ட புகழ் பெற்றவன் ஒற்றை தந்தமுடையவன் பெரிய வயிறுடையவன் மூன்று கண்களை உடையவன் பேராற்றல் நிறைந்த பூத கணபதி தன்னை வணங்குபவரின் தீவினைகளையும் பற்றினையும் போக்குபவன் எங்கள் விநாயகன் சிவபெருமான் பெற்ற குன்று போன்ற உருவத்தை உடையவன் ஆன கற்பக விநாயகரின் தம்பியே. அழிவு அற்ற ஆறெழுத்தின் பெருமையை உரைக்கும் பாமாலை நூல்களுக்கு உரியவனே. ஆறு திருமுகங்களை உடையவனே. கொடியவரை தண்டிப்பவனே. யானைகள் சூழ்ந்திருக்கின்ற மதுரை அவை மண்டபத்தில் முத்தமிழை பரிபாலித்தவனே. உயர்வுடைய திருவானைக்காவில் வீற்றிருக்கின்ற உத்தமனே. சம்புதீர்த்தம் என்ற பொய்கைக்கு தெற்கே உள்ள சுந்தரபாண்டியன் மதிலின் வெளிப்பக்கத்தில் வீற்றிருக்கின்ற பெருமாளே.
விலைமகளிர் மைத்தீட்டப்பட்ட வேல் போன்ற கண்காட்டி அழைப்பர். இன்பமுண்டாக நகைத்து உள்ளத்தை உருக்குபவர். அழகிய மேகம் போன்ற கூந்தலை கலைப்பர். நகத்தின் குறியை இட்டு அழகிய தோள்கள் தெரியும்படி காட்டுவர். மந்தர மலை போன்ற கொங்கையை சிறிது அசைப்பர். இளைஞரின் உள்ளத்தில் ஆசை நெருப்பு எழுப்புவர். வீணான சொற்களை பேசி மனத்தை கவர்ந்து இழுத்து வசப்படுத்துவர். சபையில் நடனமாடி காம மயக்கத்தை அளிப்பர். எவராயினும் இகழ்ச்சி செய்யாது இவர் இழிந்தவர் என ஒதுக்காது அவரிடமிருந்தும் பொருள் பறிப்பர். இத்தகைய வல்லவராய் உள்ள விலைமகளின் கைகளில் கைப்பாவையாய் சிக்கிக் கொண்ட கட்டு நீங்க உன் திருவடி சேவையை அளித்து அருள் செய்யும் ஒரு நாளும் உண்டாகுமோ? நின் திருவடி சேவை அளிக்க வேண்டும் என்றவாறு. தும்பிகள் சூழ் அவையில் தமிழ் திரய பரிபாலா. மதுரை சொக்கநாதர் ஆலய மண்டபத்தில் யானைகள் தாங்குவது போல அமைப்புள்ளது. அதன் அருகில் முத்தமிழ்ச் சங்கம் இருந்த மண்டபமும் இருக்கின்றது. அங்கு முருகப்பெருமான் உக்ரபாண்டியனாய் வீற்றிருந்து மூன்று தமிழையும் வளர்த்தார். தும்பிகள் சூழ் அவையில் தமிழ் திரய பரிபாலா, முத்தமிழ் வளர்ந்த இடம் மதுரை மாநகரம். கஜாரண்யம் திருவானைக்காவை குறிக்கிறது. சம்பு தடாகம் திருவானைக்காவில் உள்ள பொய்கையின் பெயர். சுந்தரமாறன் மதில் திருவானைக்கா கோயிலின் மதிலின் பெயர். சுந்தரபாண்டியன் இம்மதிலை கட்டியவனாய் இருந்திருக்கலாம். ஆதலால் அவன் பெயரால் சுந்தரமாறன் மதில் என்று அழைக்கப்படுகிறது.